வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா கொள்ளிடத்தில் பஸ் ஸ்டாண்டில் அருகில் உள்ள புலீஸ்வரி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் இன்றைக்கி நான் நேரடியாக பார்க்கிறோம். வாங்க மகா கும்பாபிஷேகத்தை பார்ப்போம். மக்கள் வெள்ளத்தில் அம்பாளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
கவனத்தோட போகணும், இடிபடாம போங்க, கல்லு முள்ளு இல்லாம போங்க.
சீர்காழி அருகில் உள்ள கொள்ளிடத்தில் பேருந்து நிலையம் அருகாமையில் இருக்கின்ற புலீஸ்வரி அம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் பார்த்துருக்கோம். மக்கள் வெள்ளத்தில் அம்மனுக்கு அபிஷேகம், மகா அபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இன்னைக்கு இந்த கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
கவனமா போகணும்.